கமாண்ட் கண்ட்ரோல் சென்டர் புதுசாக கூடலூரில் 6 கோடி ரூபாய், 90 பேர் வேலையில் இருப்பாங்க. டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கும். 24x7 24 மணி நேரமும் கண்காணிப்பார்கள். அந்த எல்லா இடத்துல இருக்க கேமராவும் அங்கே கனெக்ட் ஆயிருக்கும். எங்கெங்கெல்லாம் லெப்பர்ட் வருது, எலிஃபென்ட் வருது எல்லாமே கண்டுபிடிச்சி உடனே உடனே மெசேஜ் பாஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உடனே அலர்ட்னஸ் கொடுத்துடலாம். ஆக எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வு நிகழாமல் இருப்பதற்கு இத்தனை காரியங்களையும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று வழங்கியிருக்கிறார்கள் என்பதை உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். வேற ஏதாவது நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க. டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்து 24 மணி நேரமும் அதை கண்காணிப்பதற்கு ஒரு சென்டர், கமாண்ட் கண்ட்ரோல் சென்டர் என்று ஒரு சென்டரை கொண்டு வரும். அதுக்கு அடுத்து ரேபிட் ரெஸ்பான்ஸ் டீம், ஏற்கனவே வந்து உள்ளூர் ஆட்களை வைத்து ஆன்டி பவுச்சிங் டீம் மாதிரி ஒரு 90 பேர் இங்கே ஏற்கனவே வேலை செய்கிறாங்க. அந்தந்த ஊர் மக்களுக்கு வந்து எவ்வளோ சம்பளம் கொடுக்குறோம்? ரொம்ப how much வரைக்கும் 12,500 ரூபா கொடுக்குறோம். அது அந்தந்த ஊர் மக்களுக்கு தான். அதிகமாக மலைவாழ் மக்கள், அந்த பகுதியை தெரிந்தவர்கள், தட்பவெட்ப நிலை, பூகோள அமைப்பெல்லாம் தெரிந்தவர்கள், வனவிலங்குகளை பற்றி அறிந்தவர்களை பற்றி ஏற்கனவே 90 பேர் இருக்காங்க. அவர்களை இப்போது இன்னும் அதிகமாக 60 ஆக்கி 150 ஆக்குறோம். அந்த அதிகமாக எடுக்கப்பட போகிற, கூடுதலாக எடுக்கப்பட போகிற 60 பேரும் அந்தந்த கிராமத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆக 90ல இருந்து 150 ஆக்குறோம். அதுக்கு பிறகு கேம்பர் வெஹிக்கிள், அந்த வெஹிக்கிள் வந்து 2 வெஹிக்கிள், புது வெஹிக்கிள் பார்த்துருப்பீங்க, ஓப்பனாக இருக்கும். அந்த வெஹிக்கிள் 2 வெஹிக்கிள் புதுசாக இங்கே கொண்டு வந்து போகிறோம். அப்புறம் எஸ்பி கேட்டாங்க, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை கோஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு போலீஸ் கம்பெனி ஒன்று புதுசாக வேணும் கூடலூர் பகுதின்னு கேட்டாங்க. அதையும் மாண்பு முதலமைச்சர்கள் கவனத்துக்கு கொண்டு சென்றோம். அதையும் உடனடியாக தருவதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். வேற என்ன சொல்லணுமா? 4 command centre, rapid response team, vehicle, DSP.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.